புரியுதா? அதனாலதான் என் தம்பி சொல்றல்ல, நம்ம எச்சில் இருந்தா பல பேர் இங்க கட்சி நடத்திட்டு இருப்பான். பிறப்பு ஒக்கும்னு சொல்றது முதல்ல நம்ம தான். கொடியை கூட வேற வண்ணத்துல வடிவமைக்க முடியல, அதே சிவப்பு மஞ்சள் தான், தூய சக்தி. அதனால என்ன, ஜனநாயகன் படத்துக்கு பிளாக் டிக்கெட் கிடையாது, எல்லாருக்கும் உள்ள டிக்கெட் தான். அது தூய சக்தி, பிளாக்ல விற்காது, டிக்கெட் விற்காது. இது ஒரு கொடுமை, கொடுமை. எங்க அண்ணன் பழனி பாபா சொல்ற, வீர மக்களை போற்றுங்கடா, வீரர்களை படிங்கடா, வீர வரலாறை படிச்சு அவன் பின்னாடி போங்கடா, நடிகன் பின்னாடி போய் சுத்தாதீங்கடான்னு. யாரு? பழனி பாபாங்கிற புரட்சியாளன். அவனை முஸ்லீம்ன்றது துலுக்கு பேலுக்குதுன்னு அவன் நாடா, அவனை ஆப்கானிஸ்தானுக்கு போய் சொல்லு. யாரு? நம்ம ஐயா, ஒரு போக்கு சமூக சீர்திருத்தவாதி நம்ம ஐயா ஈவேரா தான். இந்த RSS காரன் கூட எங்களை பாகிஸ்தானுக்கு தான் போய் சொன்னான், இவன் ஆப்கானிஸ்தானுக்கு போய் சொல்லிடுறாப்புல, நம்மளை கேட்கிறாப்புல, இது அவன் நாடா, அவனுக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அது இருக்கட்டும், உனக்கு இந்த நாட்டுக்கு முதல்ல என்ன சம்பந்தம்? நீ யாரு முதல்ல? மேடையில் இப்படி உட்கார்ந்துகிட்டவரு இப்படி உட்கார்ந்துகிட்டு முன்னாடி இருக்கிற தமிழங்களை பார்த்து, உன்னைய பாப்பா பாட்டிமான்னு எழுதிட்டானே, தமிழன் தாசிமான்னு எழுதிட்டானே, தமிழன் வேசிமான்னு எழுதிட்டானே, தமிழன் உன்னைய சூத்திரன் எழுதிட்டானே, பிராமணன் எழுதிட்டானே, பாப்பா எழுதிட்டானேன்னு. எந்த சாஸ்திரத்துல தமிழன் தாசிமான்னு எழுதியிருக்கு? நல்லா கவனிச்சுக்க. ஆனால் அம்பேத்கர் சொல்றாரு, அவர்கள் வகுத்த இந்த 4 வர்ணத்திலே சூத்திரன்கிற வர்ணம் இந்திய நிலம் முழுமைக்கும் 85 விழுக்காடுங்கிற. அப்ப மராட்டிலையும் சூத்திரம் இருக்கான், மலையாளிலையும் சூத்திரம் இருக்கான், கன்னடர்லையும் சூத்திரம் இருக்கான். ஆனா இவர் தமிழன் சூத்திரன், தமிழன் தாசி மகன் எழுதியிருக்கான். ஆனா மேல உட்கார்ந்து அவர் என்ன, அவரை எழுதல. அப்ப ஒருத்தன் எழுந்திருச்சு, அப்ப எங்களை தாசிமன் எழுதிட்டான், உங்களை எழுதல அப்படின்னு ஒருத்தன் கேட்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் உயர்ந்தவர், அவர் சூத்திரன் இல்ல, ஏன்னா அவர் தமிழர் இல்ல. எப்படி இருக்கு பாருடா, டே எப்படி இருக்கு பாருடா. அதை உட்கார்ந்து மானம் கட்ட ஒரு கூட்டம் கைதட்டிக்கிட்டு இன்னைக்கும் போயிட்டு இருக்கு. ஒருத்தன் கோபப்படுறானடா, என்னரும் தாய்மொழியை ஆழி அது சனியன் என்று சொன்னவனை ஒழிக்கணும்டான்னு ஒருத்தன் கோபப்படுறான பத்தியில. ஏன்னா தமிழை இல்ல, செத்துட்டான். திட்டமிட்டு உன் தாய்மொழியை அழித்து விட்டார்கள். உன் தாய்மொழி புறக்கணிக்கப்படுகிற, நிராகரிக்கப்படுகிற இடத்திலே உன்னுடைய குரல் வலை நெரிக்கப்படுது.
அதனாலதான் தேடி தேடி எமது இன முன்னோர்களின் வீர வரலாற்றை, அருமை பெருமைகளை எடுத்து எடுத்து எங்களுக்கும் பின்வருகிற இன்னொரு தலைமுறைக்கு கடத்த காரணம் இதுதான்.
தவெக கட்சியை எப்போதுமே விமர்சனம் செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தாங்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை தான் மற்ற கட்சிகளும் கூட பயன்படுத்துது அப்படின்றத குறிப்பிட்டு, எங்களோட எச்சியிலிருந்து தான் ஒரு சில கட்சிகளானது வந்திருக்கு. தவெக கட்சிக்கு அவங்களுக்குன்னு தனியா ஒரு கொடி கூட கிடையாது. நாங்க வச்சிருக்க அதே கலரை தான் பயன்படுத்தி இருக்காங்க. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற கருத்தை முத முதலா முன் வச்சது நாங்க தான். ஆனா இப்போ அவங்களோட கட்சியோட கொள்கையா வச்சிருக்காங்க. தூய சக்தி தூய சக்தி அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா ஜனநாயகன் படத்துக்கு பிளாக்ல டிக்கெட் விற்காம இருப்பாங்களா? நடிகன் பின்னாடி ஓடாதீங்க அப்படின்னு புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் கருத்து சொல்லியிருந்தாரு. ஆனா அவரை ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி ஓரம் கட்டிட்டாங்க. இப்படித்தான் இந்த தமிழ் சமூகமானது இருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.